தமிழ்நாட்டில் கூட்டணி இருக்கிறது நம்முடைய கூட்டணி இப்பொழுது புதிதாக தொடங்கப்பட்ட கூட்டணி அல்ல நள்ளிரவில் சந்திப்பு என்பது நமது கூட்டணியில் கிடையவே கிடையாது பகலில் தான் அண்ணா வளர்த்துக்கு போகிறோம் எப்போ போனாலும் எத்தனை இடம்னு கேட்டு கேட்கறதுக்கு போனாலும் பகலில் தான் போகிறோம் அப்புறம் அது கேட்டு முடித்தவரை எந்த தொகுதி என்ன அப்படின்னு கேட்கறதுக்கும் பகலில் தான் போகிறோம் அதில் கையெழுத்து போடுறதும் பகலில் தான் போகிறோம் அப்புறம் வேட்பாளர் முடிவு பண்ணால் கூட இன்னை காலையில் பகலில் தான் போகணும் ஒரு ராத்திரி கூட நடுராத்திரியில் போய் முதலமைச்சர் சந்தித்தது கிடையாது அப்படி சந்திக்க வேண்டிய அவசியமும் கிடையாது இந்த கூட்டணி இந்த கூட்டணியை உருவாக்கியவர் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது மிகச்சிறப்பான முறையில் இதற்குரிய முறிய முயற்சி எடுத்து தமிழ்நாட்டில் ஒத்த கருத்துடைய எல்லாம் இணைக்க வேண்டும் என்கிற முறையில் ஒரு பெருமையை எடுத்து தமிழ்நாட்டின் உயிர்நாடி பிரச்சனையான காவிரி நதிநீர் பிரச்சனை எடுத்து அவைகளில் முதலில் எல்லோரையும் ஒன்றிணைத்து அதிலிருந்து தொடர்ச்சியாக நமது அணி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது இங்கே எந்த முரண்பாடுகளும் கிடையாது எந்த வேறுபாடுகளும் கிடையாது அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மோடு ஒரு தோழமை காக்கும் பண்பாளராக இருக்கிறார் அதுதான் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த தலைப்பில் தான் இங்கே கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது மிகுந்த ஒரு தோழமையோடு நமது கூட்டணியில் பார்த்திங்கன்னா இருந்த கட்சிகள் அப்படியே இருக்கிறது யாரும் போகலை இந்த ஐயக்கம் போனது அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அது சும்மா போன தடவை சேர்த்துக்கிட்டா நின்னார் ஜெயிச்சாரு எம்பி ஆனார் பிஜேபி போயிட்டார் அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது கட்சியும் கிடையாது ஆட்களும் கிடையாது வாக்குகளும் கிடையாது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது மற்றவர்கள் எல்லோரும் இங்கே தான் இருக்கிறார்கள் காங்கிரஸ் இங்கே தான் இருக்கிறது மற்ற தோழமை கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் இந்திய யூனியன் மனிதநேய கட்சி எல்லா கட்சிகளும் இங்கே தான் இருக்கிறது எந்த கட்சியையும் அலட்சியப்படுத்தியது கிடையாது பெரிய கட்சி சின்ன கட்சி என்கிற பாகுபாட்டை முதலமைச்சர் ஒருபோதும் அந்த முறையில் அணுகியது கிடையாது மாறாக சென்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் எத்தனை இடங்கள் கொடுக்கப்பட்டதோ அந்த இடங்கள் மீண்டும் கொடுக்கப்பட்டது பத்திரிகையில் பல செய்திகள் வரும் சிபிஐக்கு ஒரு சீட்டு தான் ஒரு சீட்டு தான் காங்கிரஸுக்கு ஏழு சீட்டு தான் ஆறு சீட்டு தான் செய்திகள் வரும் அந்த செய்திகள் வருவதற்கு தலைவர்கள் யாரும் பொறுப்பு கிடையாது அப்போ சென்ற முறை என்ன உடன்பாடோ அதே உடன்பாடு தான் இந்த தேதியும் ஏற்பட்டு மிக சுமூகமான முறையில் முடிந்திருக்கிறது எதிர்தரப்பு அணியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது போன தடவை எல்லாருமா சேர்ந்து ஒன்றா தான் நின்னாங்க சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை அத்தனை பேரும் சேர்ந்து ஒன்றா தான் நின்னாங்க ஒரே அணியாக நின்றாங்க ஒரே அணியாக நின்று தோற்கடித்து விடுவோம் என்று சொன்னார்கள் ஒரே அணியாக நின்ற பொழுதும் புதுச்சேரி உள்பட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நம்முடைய அணி மகத்தான வெற்றி பெற்றது தேனி தொகுதி ஒரு தொகுதி நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம் அது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது நீதிமன்றம் அந்த தேர்தல் வெற்றியும் செல்லாது என்று தீர்ப்பு வழங்கிவிட்டது இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது அது இல்லாமல் நடந்தாலும் ஒன்று தான் நடக்காட்டியும் ஒன்று தான் என்ன புரியும் இதே முடிஞ்சு போச்சு இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதியிலும் நாம் தான் வெற்றி பெற்றோம் என்று பொருள் அவர் ஒன்றாக இருந்த பொழுதே அவர்கள் அவர் இவர் செவரு சுண்ணாம்பு செங்கல் எல்லாம் ஒன்றாக இருந்த பொழுதே நம்முடைய அணிதான் வெற்றி பெற்றது நம்முடைய அணியில் இருந்து ஒரு சின்ன கல்லை கூட உருக முடியவில்லை நமது மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகிவிட்டோம் உறவு இல்லை நாடாளுமன்றத்திற்கு மட்டுமல்ல சட்டமன்றத்திலும் உறவு இல்லை என்று திரும்ப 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 சத்தியம் செய்து சொன்னார் சத்தியம் செய்து மட்டுமல்ல அண்ணா அதிமுக அலுவலகத்தின் கதவை மட்டுமல்ல ஜன்னலையும் திறந்து வைத்திருந்தார் யாராவது வருவாங்களா அப்படின்ட்டு ஏன்னா பிஜேபியோட இல்லை பிஜேபியோட இருந்ததுனால தானே நம்மளை எதிர்த்தாங்க அதனால் வருவார்கள் என்கிற நம்பிக்கை கம்யூனிஸ்ட் கட்சி வரும் விசிக்க வரும் மற்றவர்கள் வருவார்கள் என்கிற ஒரு மோசமான நம்பிக்கை ஆனால் இந்த அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒருபோதும் இங்கிருந்து செல்ல மாட்டோம் இந்த தான் தொடருவோம் எங்களுக்காக நீங்கள் கதவை தொடர்ந்து வச்சு நேரத்தை வீணாக்காதீங்க கதவை சாத்திங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு அப்புறம் அந்த கட்சியோட பல பேர் பேசுகிறாங்க எனக்கு முன்னாடி பேசினது சொன்னார் அவர் முறையில் சொன்னார் சொல்கிறதுக்கே கூச்சமாக இருக்குது அரசியல் நாகரிகம் வேண்டாம் ஒரு கட்சி திமுக விட பேசுகிறேன்னு சொன்னால் திமுக விட பேசி எனக்கு நீங்கள் ரெண்டு சீட்டுன்னு சொல்கிறீங்க முடியாது எனக்கு அஞ்சு சீட் வேணும்னு கேட்கலாம் அது ஒன்றும் தப்பு கிடையாது இப்போ விசிக்கு கேட்குறியா எங்களுக்கு மூணு சீட்டு தான் உறுதி வேணும்னு கேட்கலையா நாங்களும் மூணு சீட்டு தான் வேணும்னு கேட்டோம் கேட்கலாம் சண்டை போடலாம் அது வேறு விஷயம் ஆனால் இங்கே காலையில் இங்கே பார்க்கறது அப்புறம் சாய்ந்தரம் இன்னொரு ஆவிஷம் பார்க்குறது அப்படின்னா அது என்ன கேவலம் அது என்ன அரசியல் அந்த அரசியல் என்ன அரசியல் இந்த அரசியல் பண்ணுறதுக்கு வேற ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கலாம் ஐயா நீங்கள் ஒரு அரசியல் நாகரிகம் வேண்டும் அவன் அந்த அம்மா சொல்கிறாங்க பதினாலு சீட்டு கேட்டாங்க அவங்க கொள்கை என்னங்க அப்படின்னா கொள்கையாவது கத்திரிக்காதுன்னுட்டாங்க போச்சு போ கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது யார் சீட்டு அதிகமாக தராங்களோ அவங்களோட சேர்ந்துக்குவோம் அப்படின்னாங்க பாஜகவில் இப்போ பஞ்சம் இல்லாமல் சீட் இருக்குது பஞ்சம் இல்லாமல் இருக்குது சீட்டு முப்பத்தொம்போது நாற்பது சீட் இருக்குது வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது எங்கே நிற்கிறது எங்கே நின்னாலும் டெபாசிட் வாங்க முடியாதுன்னு தெரியும் இது குறைக்கு நம்ம சகோதரி தமிழிசை சவுந்தரராஜா அவங்க புதுச்சேரிக்கு துணைநிலை ஆளுநர் அப்புறம் ஆந்திராவுக்கு தெலுங்கானாவுக்கு ஆளுநர் நல்ல போஸ்டிங் நல்ல சம்பளம் நல்ல வசதி நல்ல காரு நல்ல பங்களா எல்லா வசதியும் இருந்தது அதை திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டாங்க அவங்க நின்றுட்டு எதுக்கு ராஜினாமா பண்ணுறாங்க எலக்ஷனில் நிற்க போகிறாங்களா சரி நில்லுங்க எங்கே நிற்க போகிறீங்க தெலுங்கானாவிலையா கர்நாடகத்துலையா தமிழ்நாட்டில் நிற்காதீங்க நின்னீங்கன்னா துவச்சு போயிருவீங்க ஏன்னா இருக்கிறத அரசனை நம்பி புருஷனை கை விட்டதாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஒரு ஊரில் அது மாதிரி இந்த அம்மா நல்ல போஸ்டிங்கில் இருந்தவங்க எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிவிட்டு எது எலக்ஷன் நிற்க போகிற மாதிரி செய்தியெல்லாம் சொல்கிறாங்க அது மாதிரி ஒரு கட்சி அரசியல் கட்சி அதுலேயும் என்ன வேடிக்கைன்னு கேளுங்க என்ன வேடிக்கைன்னு கேளுங்கள் அப்பா ஒரு கட்சியோடு பேசுகிறாரு மகன் ஒரு கட்சி கட்சியோடு பேசுகிறாரு என ஒரே கட்சியில் இருந்துக்கிறவங்க வெவ்வேறு கட்சியில் இருந்தால் அது வேறு விஷயம் அப்பா ஒரு கட்சியில் இருக்கார் மகன் ஒரு கட்சியில் இருக்க பல பேர் இந்த மாதிரி இருக்க பல குடும்பங்கள் இருக்கிறாங்க அது அவங்களுடைய உரிமை அது நான் தலையிட விரும்பலை ஒரே கட்சியில் நிறுவனர் மற்றொருவர் தலைவர் நிறுவனர் ஒரு கட்சியோட பேசுறாரு தலைவர் ஒரு கட்சியோட பேசுறாரு இது என்ன அரசியல் நாங்கள் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரும்ப தொலைபேசியில் போயிருந்தேன் இரவு ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு இப்படி பண்ணாங்களா ஒன்னு இல்லைன்னா இங்கேயும் பேசி அங்கேயும் பேசி சீட்டு நிறையா தானே அங்கே போயிடுவாங்க அப்பனும் மகனும் நடத்துக்கிற நாடகம் இது திமுக காட்டி பிஜேபி மிரட்டுறது பிஜேபியை காட்டி திமுக பயன்படுத்துவது அப்படி இப்படி பண்ணி அது மாதிரி பண்ணி முடிச்சுக்கிட்டாங்க வாங்கி நீங்கள் என்ன பண்ண முடியும் நம்ம வேல்முருகன் சொல்லியிருந்தார் பணத்துக்கும் சீட்டுக்கும் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர் சொன்னதான் நான் சொல்லலை நான் சொல்லலை பேப்பரில் பார்த்தேன் பணத்துக்கும் சீட்டுக்கும் கொண்டு இருக்கிறார் சில கட்சிகள் அப்படின்னாரு அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும் அப்போ கொள்கையோ மற்றதோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது வெற்றி பெறுவதும் பிரச்சனை கிடையாது அதுவும் பிரச்சனை இல்லை தாராளமாக பத்தென்னா பதினஞ்சு கூட வாங்கிக்கலாம் பதினஞ்சு சீட்டு கூட வாங்கிக்கலாம் கேட்டால் கொடுத்துருப்பாங்க வச்சுக்கிட்டு அவங்க வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க எங்கே நல்லா தோக்கிற சீட்டு முப்பத்தி ஒம்பது சீட்டில் அதனால் தாராளமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது எங்கேயும் ஜெயிக்க போகிறது இல்லை அதனால அவங்க வாங்கிட்டு நிற்கிறாங்க அப்போ அங்கேயும் இங்கேயும்மாக இதெல்லாம் ஜனங்கள் கவனிக்க மாட்டாங்களா என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஜனங்களை முட்டால் நினைக்கிறாங்க ஜனங்களை இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க என்ன சொன்னாலும் கேட்பார்கள் என்று ஜனங்களை சாதாரணமாக இடைபோடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது இது எல்லாற்றுங்க மேலே நம்ம நரேந்திர மோடி நாட்டினுடைய பிரதமர் அவர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றார் பத்திரிக்காரங்க ஊரகங்க யாங்க அடிக்கடி வர்றாரு அடிக்கடி வர்றாரு அடிக்கடி வர்றாரு ஏற்கனவே வள்ளி அப்படின்னு ஏற்கனவே அவர் ஷூட்டிங் போயிருந்தாரு ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ சும்மா இருக்காரு அதனால வந்துகிட்டு இருக்காரு அவ்வளவு எல்லாம் வெளில வந்தப்போ வர மாட்டார் அப்போ ஷூட்டிங் போயிட்டாரு புயல் வந்தப்போ வர மாட்டாரு அப்போ நேரம் கிடையாது ஜனங்கள் துன்பப்படுகிற பொழுது அவதிப்படுகிற பொழுது வர மாட்டார் வராது கூட பிரச்சனை இல்லைங்க நாட்டினுடைய பிறகு ஒரு மாநிலத்திற்காக வரல ஒரு பெரிய விஷயமா எடுத்துக் கொள்ள எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்ல ஒரு மாநிலத்தில் ஒன்பது மாவட்டங்கள் பாதித்திருக்கிறது சென்னையை சுற்றி நான்கு மாவட்டங்கள் தென் சென்னை தென் மாவட்டங்கள்ல ஐந்து மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிச்சிருக்கு மிக கடுமையாக பாதிப்பு ஏற்பட்ட பொழுது இங்கே மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தார் ஹெலிகாப்டரில் பறந்து பறந்து பார்த்தார் அங்க நிர்மலா சீதாராமன் அவங்க நிதியமைச்சர் அவங்க வந்தாங்க தென் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தாங்க அவங்க பார்த்து போனாங்க அப்புறம் டெல்லியிலேருந்து ஒரு உயர்மட்ட குழுன்னு எதுக்கு அனுப்பிச்சிங்க நீங்கள் உயர்மட்ட குழு அந்த குழுவுக்கு ஆகிற செலவு இருக்குது பாருங்க ஒரு பத்து கிராமத்துக்கு நிவாரணம் கொடுக்கலாம் அவ்வளவு செலவு அந்த குழு வந்ததுன்னா அவங்க விமானத்தில் வருவாங்க விமானத்தில் போய் அழைச்சிட்டு காரு பங்களா அவங்க தங்கிறதுக்கு இடம் உணவு ஏற்பாடு நூறு காரு பார்த்தீங்கன்னா பின்னாடியே போவோம் இது என்ன இது நான் புதுசாக பார்த்து இல்லை பல தடவை பார்த்துருக்குறேன் தஞ்சை மாவட்டத்தில் வருவாங்க பின்னால் ஒரு நூறு அணி வந்து போவோம் பத்திரிகையாளர் சந்திப்பாங்க பேட்டி கொடுப்பாங்க எங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பாதிப்பை நாங்கள் பார்த்தது இல்லை அப்படின்பாங்க நாங்கள் டெல்லியில் போய் முறையிட்டு சொல்லுகிறோம் உங்களுக்கு பணம் கிடைக்கும் நிவாரணம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள் அதே மாதிரி தான் அந்த குழு வந்தது அந்த குழு ரெண்டு இடத்துக்கும் வந்தது சென்னைக்கும் வந்தது சென்னையை சுற்றிய மாவட்டங்களுக்கும் வந்தது தென் மாவட்டங்களுக்கும் வந்தது பார்வையிட்டது சென்றது மாண்புமிகு முதலமைச்சரையும் சந்தித்தது சந்தித்து நாங்கள் பாதிப்பு குறித்தெல்லாம் அறிக்கை தயார் இருக்கிறோம் என்று சொன்னது மாநில அரசின் சார்பாக அவர் அவரிடத்தில் ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது முறையான ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது மாண்புமிகு முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என கேட்கிறார் நேரம் ஒதுக்கி தான் கேட்கணும் வர வழி இல்லை பிரதமர் நேரம் ஒதுக்கிறாரு எப்போ ஒதுக்கிறாரு ராத்திரி பத்தரை மணிக்கு ஒதுக்கிறாரு இரவு பத்தரை மணிக்கு வந்து சந்திக்கணும் பத்தரை மணி வரை காத்திருந்து டெல்லியில் கடுமையான குளிரில் முதலமைச்சர் பிரதமரை சந்தித்தார் சந்தித்து தமிழ்நாட்டு பாதிப்புகள் குறித்து விரமான கோரிக்கை விண்ணப்பங்களை எல்லாம் கொடுத்தார் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார் சிரிச்சுக்கிட்டே பேசியிருக்கார் இவர்கிட்ட வாங்க நான் பண்ணுறேன் போகிறேன் சொன்னோன்ன சிரித்த சிரிப்புள்ள முதலமைச்சர் ஏமாந்துட்டார் என்னென்னு எனக்கு தெரியல ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்கார் தரான்னு சொல்லிவிட்டு ஆனால் ஒன்றும் வந்த பாடில் பைசா வந்தது வந்த பாடு கிடையாது அதற்கு பிறகு நாடாளுமன்ற குழு தலைவர் குழு தலைவர் டி ஆர் தலைமையில் நமது கூட்டணியைச் சேர்ந்த எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்றார்கள் டெல்லிக்கு சென்று முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிதி வேண்டும் என்பதை வலியுறுத்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கோரிக்கை விண்ணப்பம் கொடுத்தார்கள் இன்னைய வரைக்கும் ஒத்த பைசா கூட கொடுக்கலங்க பைசா ஒரு ரூபாய் கூட கொடுக்கல இது நம்ம ஜனங்கள்கிட்ட சொல்ல வேண்டாமா வெறும் ஓட்டு கேட்பது அல்ல ஒன்றிய அரசாங்கம் எவ்வளவு மோசமான அரசாங்கம் பாரபட்சம் காட்டுகிற அரசாங்கம் என்பதை நமது மக்களுக்கு தமிழக மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது சென்னையில் வந்து பேசுறாரு பேசுவது பிரதமர் ஏதோ ஒரு நாளாந்திர பேச்சாளர் பேசினார் என்றால் அதை நாம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது சென்னையில் பேசுகிற பொழுது என்ன பேசுகிறார் மெட்ரோ திட்டத்தை நாங்கள் தான் செயல்படுத்துகிறோம் என்று சொல்கிறார் செயல்படுத்துகிறார் செயல்படுத்துகிற செயல்படுத்த வேண்டும் ஆயிரம் கோடி ரூபாய் அதற்கு திட்டம் என்று சொன்னால் ஐநூறு கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் தர வேண்டும் மீதம் இருக்கிற ஐநூறு கோடியை மாநில அரசு கையில் இருந்து போட வேண்டும் இரண்டாவது மெட்ரோ திட்டம் இது ஆட்சியில் தொடங்கப்பட்டது அஇஅதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது தொடக்கி வைத்தவர் யார் இன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்றைய சென்னையில் செயல்படுத்துகிறோம் வெள்ளம் பாதித்த மாநில அரசு கவனிக்கவில்லை வெறும் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுகிறார் இப்படி ஒரு பொய் சொல்ற பிரதமரை நாடு இதுவரைக்கும் பார்த்திருக்கா பொய் சொல்ற பிரதமரை ஒரு பிரதமரை பார்த்து பொய் சொல்லுகிறார் என்று நாம் சொல்லக்கூடாது அது நாகரிகம் அல்ல அதனால் அது தேர் வழி இல்லை அவளை போய் சொல்கிறாரு எல்லாத்துக்கும் மேல தாய்மாரெலாம் கோச்சிக்காதீங்க அவர் சொல்றாரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களும் என் குடும்பம் அப்படிங்கிறாரு இதை கேட்டால் சிரிப்பாக இருக்கு பொண்டாட்டியோடு சேர்ந்து வாழ தெரியாத மனுஷன் மனைவியோடு சேர்ந்து வாழவில்லை அவங்க ஒரு டீச்சர் திருமணம் பண்ணார் பத்திரிகைலாம் அண்ணாமலை சொல்றாரு பதினேழு வயசில் பொதுவாழ்வுக்கு வந்தார் அப்படியே அர்ப்பணித்து கொண்டு நாட்டு மக்களுக்காக உழைத்து கொண்டு இருக்கிறார் ஏன் கல்யாணம் பண்ண நாட்டுக்காக அர்ப்பணிச்சு ஒரு ஒரு பெண்களத்தில் தாலி கட்ட அம்பான்னு விட்டுட்டியூறு மக்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய மனிதன் எப்படி சொல்றது வெக்கமா இல்லையா உனக்கு மனைவியோடு சேர்ந்து வாழ முடியல அவர் சொல்றார் பற்றி பேசுறாரு இவருக்கு மனைவியோடு சேர்ந்து வாழ மாட்டாரு இவருக்கு கிடையாது அடுத்தவன் மனையோடு சேர்ந்து புள்ள பிள்ளைக்கூட்டிங்கள் இருக்குது வாரிசுகள் வர்றாங்க அரசியலுக்கு வர்றாங்க ஏன் உனக்கு ஏன் நீ நீனால பிள்ளைய பத்துக்கு யார் வேண்டான்னா சேர்ந்தே வாழ தெரியாதவர் இப்படி பேசுகிறார் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களும் என் குடும்பம்தான் அப்படிங்கிறாரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களும் குடும்பம்தான் அப்படின்னா யாருக்கு வரி போடணும் நம்ம தாய்மாரெலாம் இருக்கிறாங்க பெரிய கடைகளில் போய் இந்த தொடப்பங்கிட்ட வாங்குவாங்க கூட்டுறதுக்கு வீட்டை பெருக்கிறது தொடப்பம் கட்டை வாங்குவாங்க கோவம் வந்துட்டுனா பிள்ளைய தொடப்பங்கட்டையிலே அடிப்போம்மாங்கள அந்த கட்டை அதுக்கு மோடி வரி போடுறாரு அலுமினிய பாத்திரத்துக்கு வரி போடுறாரு அழிக்கிற ரப்பர் குழந்தைங்க பயன்படுத்துகிற ரப்பருக்கு வரி போடுறாரு பென்சிலுக்கு வரி போடுறாரு நோட்புக்கு வரி போடுறாரு அதே நேரத்தில் கார்பரேட் முதலாளிகளுக்கு வரி சலுகை ஏற்கனவே இருப்பதை காட்டிலும் ஐந்து சதம் குறைவு என்று வரி செய்கிறார் இவரா சாதாரண மக்களுடைய பிரதிநிதி விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லா பகுதி மக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள் மோடியினுடைய கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் எந்த தொழிலும் முறையாக செயல்பட முடியவில்லை சிறு குறு தொழில் நடுத்தர தொழில்கள் அனைத்தும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது நான் பல இடங்களுக்கு பன்பேழு நண்பர்களை சந்திக்க செல்கிற பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் தொழிலை வழி இல்லைங்கிறாங்க அப்படின்னா இந்த ஆட்சி யாருடைய ஆட்சி என்பதை நாம் கவனத்தில் கொண்டு இந்த ஆட்சி மூன்றாம் முறையாக வந்தால் நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு ஆபத்து நாட்டிற்கு ஆபத்து அரசியலைப்பு சட்டத்திற்கு ஆபத்து மதச்சார்பின்மை என்கிற கொள்கைக்கு ஆபத்து அரசியலப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளுக்கு ஆபத்து இவைகளையெல்லாம் எல்லாம் கொண்டு நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிற பொழுது இந்த தேர்தலில் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றோம் என்பதுதான் நாம் முதலமைச்சருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு மிக பொருத்தமாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினம் தொகுதியில் வருகிற இருபத்தி மூணாம் தேதி பிரச்சாரத்தை தொடங்குகிறார்கள் ஏன்னா அது சொந்த ஊரில் அதனால் இருபத்தி மூணாம் தேதி அங்கே குரடாச்சேரியில் பிரம்மாண்டமான கூட்ட லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கிற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரத்தை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்வார்கள் அவர் ஊர் ஊராக வந்து பேசுவதை காட்டிலும் நமது அணியில் உள்ள தோழர்கள் தொண்டர்கள் வீடு சென்று இந்த உண்மைகளை மக்களிடத்திலே சொல்லி எதிர்த்து நிற்கிற கட்சிகள் எது என்று தெரியும் அவங்க பேரெல்லாம் சொல்லி விளம்பரப்படுத்த வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது எதிர்த்து நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் காப்பு தொகையை இழக்க வேண்டும் நான் வெற்றி பெறுவது மட்டுமல்ல காப்பு தொகையை இழக்க வேண்டும் சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற்றோம் என்பது உண்மை என்று சொன்னாலும் கூட அதில் பெற்ற வாக்குகளை காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக பெற வேண்டும் வெற்றியும் பெற வேண்டும் வாக்குகளையும் அதிகமாக பெற வேண்டும் தமிழ்நாட்டை மோடியை மற்றவர்களை நினைத்துக்கூட பார்க்கக்கூடாது தமிழ்நாட்டு மக்களை நிராகரிக்கிற தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிற ஒன்று வேண்டாங்க பொன்முடி மேல அமைச்சர் பொன்முடி மேல வழக்கு இருந்தது அந்த வழக்கை உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் சரி ரைட்டு மேல்முறையை உடனே அதை தண்டிச்சொன்னே இந்த எம்எல்ஏ பதவி காலியாகிடும் மந்திரி பேரெலாம் காலையில் எல்லாருக்கும் தெரிய தெரிஞ்ச விஷயந்தான் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க உச்சநீதிமன்றம் என்ன செய்யுது உயர்நீதிமன்ற தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறது ஆ மூன்றாண்டு நிறுத்தி வைக்கிறது மூன்றாண்டு நிறுத்தி வைத்தவுடனே தமிழ்நாடு சட்டப்பேரவை ஏற்கனவே திருக்கோளர் தொகுதி காலியாக இருக்கிறது என்பதை திரும்பப் பெற்றுக்கொண்டது இப்பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டார் அமைச்சராக இருந்தார் அவர் அமைச்சராக பதவி விருமானம் செய்து வைக்க வேண்டாம் என்று முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார் ரவிக்கு என்ன கேடு சொன்ன வேலை இனி என்னுடைய அமைச்சரவையில் யார் அமைச்சராக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது யாரு முதலமைச்சர் தான் கவர்னரே இவர் இருக்கலாம் இருக்கக்கூடாது என்பது சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது நான் பண்ண மாட்டேங்கிறாரு அவருக்கு பதவி விருமானம் பண்ணி வைக்கணும்னு டெல்லிக்கு ஓடுறாரு அங்கே போய் எந்த முட்டாள்தான் யோசனை கேட்டான்னு தெரியல இருந்து திரும்பி வரா பண்ணி வைக்க முடியாது அப்படிங்கிறாரு பண்ணி வைக்காதனால அது ஒரு பெரிய பிரச்சனையா இல்லையா என்பது அல்ல பிரச்சனை ஜனநாயகம் என்னாவது என்பதுதான் பிரச்சனை ஜனநாயகம் என்னாவது இதுதான் ஜனநாயக முறையா இதுதான் பிரச்சனை வெறும் வெற்றி தோல்வி என்பது மட்டும் பிரச்சனை இல்லை இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா இல்லையா மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறதா இல்லையா தமிழ்நாட்டில் வெளில வந்தால் பணம் கொடுக்க மாட்டோம் உத்தரப்பிரதேசத்தில் பா பாதிப்புனா உடனடியாக அங்கே ஓடுவோம் ஒரு கண்ணில் வெண்ணால் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு இதெல்லாம் இவைகளையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும் ஆகவே ஒரு யுத்தத்தில் நாம் இணங்கியிருக்கிறோம் இது வழக்கமான தேர்தல் அல்ல ஒரு தேர்தல் யுத்தம் சர்வாதிகாரத்திற்கு எதிராக பாசியத்திற்கு எதிராக நடைபெற நடைபெறக்கூடிய யுத்தம் இது மோடி ஒரு பாசிஸ்ட் ஹிட்லரை போன்றவர் அந்த பாசிஸ்டை எதிர்த்து நாம் போராடுகிறோம் சாதாரண போராட்டம் அல்ல ஒரு பாசிஸ்டை எதிர்த்து ஒரு சர்வதிகாரை எதிர்த்து போரிடுவது என்று சொன்னால் அது சாதாரணமானதல்ல ஆகவே அந்த மகத்தான போராட்டத்திற்கு கூட்டணியில் உள்ள தோழர்கள் மட்டுமல்ல பொதுமக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும் பொதுமக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும் அண்ணா அதிமுக நண்பர்கள் ஆதரிக்க வேண்டாம் பாஜக ஆதரிக்க அண்ணா அதிமுக நண்பர்கள் ஆதரிக்க வேண்டாம் நீ அடுத்த போட்டி போடணும்ல அடுத்த இதில் கூட்டம் போட்டு பேசணும்ல மோடி திரும்ப வராமல் இருந்தால் தான் அதை செய்ய முடியும் அதுக்காக சொல்கிறேன் ஆகவே நடைபெறக்கூடிய இந்த யுத்தத்திற்கு அனைவரும் பேராதரவு தர வேண்டும் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு தோழமை காக்கும் பண்பாளர் சொன்னதை செய்யும் மாண்பாளர் மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பல்லாண்டு காலம் நம்மோடு இருந்து மிக சிறப்பாக மக்களுக்கு தற்பொழுது எப்படி பணியாற்றி வருகிறாரோ அதே போல் மேலும் மேலும் சிறப்பாக பணியாற்றி தமிழ்நாட்டு மக்கள் அனைவருடைய இதயங்களிலும் இடம்பெற வேண்டுமென வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்